அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அரண். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சுதற்குப் போற்றுபவர்க்கும் பொருள். அரசனுக்கும் மக்களுக்கும் பாதுகாவல் என்பது மிக மிக அவசியமானது. உயிருக்கு அஞ்சி காப்பாற்றிக் கொள்ளும் அரண் என்ற பாதுகாப்பு தேவைப்படுகிறது. மக்கள் தேடுவது செயற்கை பாதுகாப்பு, மகான்கள் தேடுவது இயற்கை பாதுகாப்பு என்ற ஆறுமுக பெருமானே. மாந்தர்கள் தனது பயன்பாட்டுக்காக எத்தனையோ கருவிகள் கண்டுபிடித்தாலும் தன்னை பாதுகாத்து கொள்ள எதை தேடுகின்றான்? தான் கற்ற கல்வியையா, சேர்த்த உறவுகளையா, அல்லது தான் சேகரித்த பொருள்களையா? இது எதுவும் தனது பாதுகாப்பிற்கு பயன்படாது என்பதை எப்போது உணர்வான் எனில், பயம் வரும்போது. பாதுகாப்பற்ற சூழல் தனக்கு உள்ளது என்பதை அறியும் போதுதான் பயம் தானாக வருகிறது. அந்த பயம் பக்தியாக மாறுகிறது. இத்தகைய பக்தி சிறந்த வழியாக இருக்குமா என்றால் நிச்சயம் இது நல்ல அரணாக இருப்பதற்கான வாய்ப்பாக அமையாது. அறிவு தெளிவு கொண்ட ஞான மார்க்கமே எத்தகைய பயத்திலிருந்தும் ஒருவனை மீட்டெடுக்கும். முருகப்பெருமானை வணங்கியவர்களுக்கு யமபயம் இல்லை என்பது யாவரும் அறிந்ததே. ஒருவனுக்கு அதிகமான பயம் வருவது தனது உயிர் மேல்தான். அதுவே இல்லை என்றால் மற்ற பயத்தை கண்டு கலங்க தேவையில்லை. பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலனே. நமது மெய் அன்பினால் குருவின் அருள் வட்டத்திற்குள் இணைய வேண்டும். காப்பதில் கவசமாக இருப்பான் கதிர்வேலன், கருணையில் கருத்தாக இருப்பான் கார்த்திகேயன், காருண்யத்தில் காவலனாக இருப்பான் கந்தன். வாழ்வில் நமது முக்கியமான சேமிப்பு எது என்பதை உணர்ந்து அறிந்து குருவின் பாதுகாப்பு வளையத்தில் வாழ்வோம், வளம் பெறுவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.